என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் உண்மையிலேயே ஒரு மதம் பிடித்த யானை. எடப்பாடி பழனிசாமி இன்று இருக்கின்ற அதிமுகவில் உண்மையிலேயே ஒரு மதம் பிடித்த யானை போலதான் செயல்படுகிறார். தேவர் ஜெயந்திக்கு போயிட்டு செங்கோட்டையன், டிடிவி, ஓபிஎஸ் 3 பேரும் கலந்துக்கிட்டு பிரஸ் மீட்டு கொடுத்தாங்களா? பிரஸ் மீட்டு கொடுத்து மிகப்பெரிய அளவில் எடப்பாடிக்கு எதிராக நாங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்துட்டோம், இனி எடப்பாடிக்கு ஆப்பு தான் அப்படின்ற மாதிரி இவங்கெல்லாம் வந்துட்டு கெத்தா போயிட்டு செய்தியாளர் மத்தியில் நின்ட்டாங்க. எடப்பாடி ஏற்கனவே செங்கோட்டையனிடம் இருந்த எல்லா பொறுப்புகளையும் பிடுங்கிட்டார். அவர்கிட்ட எந்த பொறுப்பும் கிடையாது. வெறும் சட்டமன்ற உறுப்பினராக மட்டும் இருந்தாங்க. அந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவி மக்கள் கொடுத்தது. அதே போல அதிமுகவினுடைய அடிப்படை உறுப்பினராக இருந்தார். அடிப்படை உறுப்பினர் பொறுப்பை செங்கோட்டையனிடமிருந்து பறிக்கல எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே பிரஸ் மீட் கொடுத்த போது. இப்பொழுது நேற்று டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவர்களை எல்லாம் சென்று சந்தித்து பிரஸ் மீட் கொடுத்து கும்மாளம் அடித்து விட்டு வெளியே வந்த உடனே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று அதிகாரப்பூர்வமாக செங்கோட்டையன் அவர்களை அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கிவிட்டார். நேற்று KC Palaniswami, மீசக்காரர் இருக்கார்ல KC Palaniswami, அதிமுகவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அவர் KC Palaniswami. அந்த KC Palaniswami ஒரு டிவி விவாதத்தில் பேசுறாரு. அவர் விவாதத்தில் என்ன பேசுறாருன்னா, இவர் என்ன அம்மா அப்படின்னு நினைச்சிருக்கிறாரா எடப்பாடி பழனிசாமி? இவர் என்ன தன்னை ஒரு அம்மா மாதிரி, தன்னை ஒரு எம்ஜிஆர் மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர் நினைச்சிட்டு இருக்கிறாரு, எல்லாம் அப்படி ஒரு சீன் எல்லாம் கிடையாது அப்படின்னு KC Palaniswami அவர்கள் பேசினார். ஆனா உண்மை என்ன அப்படின்னா, இப்ப இருக்கிற இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையில ஜெயலலிதா அவர்கள் அதிமுகவினுடைய பொறுப்பை அவருடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டிருந்த பொழுது ஜெயலலிதா அவர்கள் எடுத்த நடவடிக்கைகளை விட மிக கடுமையான நடவடிக்கைகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் துணிச்சலாக அந்த இயக்கத்தில் எடுத்து வருகிறார் என்றுதான் நம்மால பார்க்க முடிகிறது. நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த பிரஸ் மீட்ல பேசும்போது சொன்னார், ஒரு தோட்டம் இருக்குது, தோட்டத்தில் நம்ம ஒரு பயிர் வைக்கிறோம், அந்த பயிர்களை நம்ம காப்பாற்றணும்னா அந்த பயிர்களை சுற்றி வருகின்ற களையை பிடுங்கி நம்ம வெளியே எறியணும். நாம் கொஞ்சம் தயங்கி நின்றோமே ஆனால் அந்த களைகள் வந்துட்டு நம்ம நட்ட பயிரை மூடிடும். அப்படி நம்ம நட்ட பயிரை அந்த களை மூடிடுச்சுன்னா நீ பயிர் வச்சே பலன் இல்லை. அதுபோல இந்த கட்சியை காப்பாற்றணும் அப்படின்னா கட்சிக்கு எதிராக செயல்படுகின்ற இந்த களைகளை எல்லாம் பிடுங்கி எறிய வேண்டும். அது யாராக இருந்தாலும் சரி. அந்த வேலையை ஜெயலலிதா எடுத்ததை விட மிக நேர்த்தியாக, துணிச்சலாக, தைரியமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்படுறாரு அதிமுகவில். ஆனால் அதிமுக 2026 ஆட்சிக்கு வருமா வராதா, எதிர்கட்சி ஆவாங்களா ஆக மாட்டாங்களா, இதெல்லாம் அப்பாற்பட்டது. ஒரு கட்சியின் தலைமைக்கு தகுந்த நபராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னை மெருகேற்றி கொண்டிருக்கிறார் என்பதை இந்த இடத்தில் பார்க்க முடிகிறது. செங்கோட்டையன் ஒரு தலைமையின் கீழ் இருப்பவர். அவர் சட்டமன்ற உறுப்பினர் தான். அவர் 9 முறை சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றிருப்பவர் தான். கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில பல முறை தொடர்ந்து வென்றவர் தான். ஆனாலும் நீங்கள் ஒரு தலைமைக்கு கீழே இருப்பவர் தான். தலைமை இடத்தில் இருப்பவர் அன்று ஜெயலலிதா, இன்று எடப்பாடி. ஜெயலலிதா கீழே இருந்த பொழுது நீங்கள் இப்படி பேசியவர்கள் அல்ல. அப்பொழுது கூனி குறுகி கும்பிட்டவர்கள். அதே பொறுப்பில் தான் இன்று எடப்பாடி அவர்கள் இருக்கிறார். எடப்பாடி அவர்கள் எல்லோரும் வந்து என்னிடம் கூனி குறுகி கும்பிடு போடுங்கள் அப்படின்னு அவர் சொல்லல. இயக்கத்திற்கு எந்த களங்கமும் இல்லாமல் வருகின்ற 2026 தேர்தலில் விட்டதை நம்ம பிடிக்கணும். ஏற்கனவே 10 ஆண்டுகள் அதிகாரத்தில் இருந்த இயக்கம் அதிமுக, ஜெயலலிதாவினுடைய மறைவு, அதன் பிறகு பல போராட்டங்கள், கட்சியில் ஏற்பட்ட பிளவு, எத்தனையோ குழப்பங்கள், இதற்கு மத்தியில் ஸ்டாலின் கொடுத்த குடைச்சல், இது எல்லாத்தையும் கடந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மிக கடுமையாக அதிமுகவை சாடினார். அந்த அளவிற்கு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதிமுகவினுடைய உண்மை முகம், இழிவு என்று சொல்ல முடியாது, அதிமுகவினுடைய உண்மை முகத்தை கிழித்து தொங்க விட்டவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அப்படிப்பட்ட திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களையே கூட்டணியில் இணைத்து அந்த இடைத்தேர்தலில் 9 தொகுதிகளில் வெற்றி பெற்று 2018 ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டார் எடப்பாடி. அப்படி மிக கடினமான காலகட்டத்தில் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியையும் ஆட்சியையும் தக்க வைத்துக் கொள்வதற்கு கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டார். இவ்வளவெல்லாம் முயற்சிகளை மேற்கொண்டு அதிமுக என்ற ஒரு இயக்கத்தை அவர் தொடர்ந்து வழி நடத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னா, அதுக்கு இடையில நீங்க 3 பேரும் சேர்ந்துக்கிட்டு உங்களுக்கு இருக்கிற பதவி ஆசையில, இப்போ நம்ம அந்த மன்னார்குடி மாபியாவை பத்தி பேசணும்னா அது பெரிய வரலாறா போகும். மன்னார்குடி மாபியாவை பத்தி பேசணும்னா பெரிய வரலாறா போகும். டிடிவி தினகரனுடைய ஆசை என்ன? அவரு தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரா நான் தான் ஆயிருக்கணும், நான் தான் சின்னம்மா வந்துட்டு ஜெயிலுக்கு போகும்போது என்னதான் பொதுச் செயலாளராக வச்சுட்டு போனாங்க. ஆனா பொதுச் செயலாளராக வரவேண்டிய என்ன அந்த இடத்துல இருந்து நீக்கிட்டு எடப்பாடி அந்த இடத்துல போய் உட்காந்துக்கிட்டார். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரா என்னதான் சின்னம்மா ஆக்கிறதுக்கு தயாரா இருந்தாங்க. ஆனா அந்த இடத்துல எடப்பாடி அதை தட்டி பறிச்சிட்டார். இப்படிப்பட்ட எடப்பாடிய அடுத்து முதலமைச்சர் ஆகிறதுக்கு நம்ம விடவே கூடாது. காரணம் பதவி ஆசை. பதவி ஆசை யாரை விட்டது?
இப்படி பதவி வெறி கொண்டுதான் தனி கட்சி போய் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடங்கினார். ஏன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடங்கினார் அவரு? ஜெயலலிதாவின் மீது பாசம் கொண்டவர்கள் எல்லாம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொன்னா டிடிவி பின்னாடி போயிடுவாங்க எல்லாருன்னு அவருடைய ஒரு எண்ணம். அது வந்துட்டு தவறா முடிஞ்சு போச்சு. இவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு வச்சாரு, ஆனா அதுல யாரையும் காணும், அவர் தான் இருக்கிறார். கடைசியாக நடந்த தேர்தலில் 2 விழுக்காடு வாக்கோ 2.5 விழுக்காடு வாக்கோ வாங்கினார் அவர். அவ்வளவுதான் அவருடைய வாக்கு வங்கி. இப்படிப்பட்ட டிடிவி தினகரன் அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் இருக்கும் கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறார். அவர் இருக்கின்ற கூட்டணி எது? திமுக கூட்டணியில் தான் சேருவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருப்பதாக நமக்கு ஏற்கனவே தகவல் கிடைத்தது. இப்பொழுது செங்கோட்டையன் அவர்களையும் கூட்டிக் கொண்டு ஓபிஎஸ், செங்கோட்டையன், டிடிவி தினகரன் 3 பேரும் திமுகவில் இணைவதற்கான நாளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். நம்ம பொம்மை முதலமைச்சர் இருக்கிறார் இல்லையா, பொம்மை முதலமைச்சர்கிட்ட இப்போ நாள் கேட்டிருக்கிறாங்க. நல்ல நாளாக பார்த்து சொல்லுவார் அவர். அந்த நாளில் நம்ம இணைப்பை வச்சிக்கலாம் அப்படின்னு. அந்த நாளில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பான இணைப்பு விழா நடக்க காத்திருக்கிறது. டிடிவி தினகரன் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கூட்டணியாக போய் இணைகிறார். ஓபிஎஸ் அவர்களும் செங்கோட்டையன் அவர்களும் தாய் கழகத்தில் போய் இணையப் போகிறார்கள். இவ்வளவுதான் இவர்களுடைய அதிமுக மீட்பு பயணம் முடிந்தது. அதிமுக மீட்பு பயணம். அதன் பிறகு எஞ்சி இருப்பவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா இன்னும் ஒரு சிலர் இருக்காங்க. சசிகலா அவர்கள் அவங்க போய் சேர வேண்டிய அவசியம் இருக்காது, தேவையும் இல்லை. அதனால் அவங்க திமுகவில் போய் சேர மாட்டாங்க. எடப்பாடி அவர்களிடம் சசிகலா அவர்களே நேரடியாக பேசி ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தி கொண்டால் சசிகலா அவர்கள் அதிமுகவில் இணையக்கூட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மற்றவர்கள் எல்லாம் கண்டிப்பாக வாய்ப்பில்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொறுப்புக்கு வந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த யானை பலத்தால், எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மத பலத்தால், மதம்னா யானைக்கு ஏறிய மதம் எடப்பாடிக்கு ஏறி இருக்கான். அந்த எடப்பாடிக்கு ஏறிய மதத்துல 14 அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள், இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள்னு 14 பேரை யானை காலை வச்சு மிதிச்சிட்டார். 14 பேரை யானை காலை வச்சு மிதிச்சதுல எல்லாரும் கஞ்சி கஞ்சி ஆகி அப்படியே ரொட்டையா நசுங்கி போயிட்டாங்க. இவங்க யாரும் இனி தலை தூக்குறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஒருத்தர் கூட தேர மாட்டாங்க. அந்த ஆட்கள் பேர் சொல்றேன் கேட்டுக்குங்க. Sasikala, TTV Dhinakaran, OPS, OPS Ravindranath, Manoj Pandian, KCD Prabhakar, KC Palaniswami, Anwar Raja, Vellamandi Natarajan, Panruti Ramachandran, Marudhu Azhagaraj, இப்பொழுது கடைசியாக செங்கோட்டையன். 14 பேரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிகாரத்தை கைப்பற்றிய பிறகு, அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அதிகாரத்தை கைப்பற்றிய பிறகு கடைசியாக எடுக்கப்பட்ட கலை இப்பொழுது செங்கோட்டையன்.
நேற்று செய்தியாளர் மத்தியில் அவர் பேசும்பொழுது சொன்னார், யாரா இருந்தாலும் இந்த கட்சிக்கு துரோகம் விளைவிக்க நினைத்தால் அவர்களை கண்டிப்பாக இந்த கட்சி எடுத்தெறியும்னு சொன்னாரு. இன்றைக்கு அந்த வேலையை செஞ்சிட்டார். செங்கோட்டையன் அவர்களையும் கட்சியிலிருந்து எடுத்தெறிந்து விட்டார். இப்பொழுது பேச்சு என்னவாக இருக்கிறது அப்படின்னா, எடப்பாடி இந்த மாதிரி கட்சியில் இருக்கிற எல்லாரையும் எடுத்து எடுத்து வெளியே போட்டுட்டு இருக்காரு, இவர் வெற்றி பெற்று மீண்டும் அதிகாரத்தை கைப்பற்ற வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு விவாதங்கள்ல நடந்துட்டு இருக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை பற்றி எல்லாம் கவலைப்படலை. அவர் அதை பத்தி கவலைப்படுற மாதிரியே தெரியல. 2010 அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்ற இலக்கு எடப்பாடி கிட்ட இருக்கு, அது அவருடைய பேச்சில் தெரியுது. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிகாரத்திற்கு வரவில்லை என்றாலும் கூட இப்படிப்பட்டவர்களை அந்த இயக்கத்தில் வைக்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறார். அதுதான் அவருடைய நடவடிக்கைகள்ல நாம் தெரிந்து கொண்டது. அதிமுக என்ற இயக்கம் ஆட்சிக்கு வரலன்னா கூட பரவாயில்ல, ஆனா அந்த இயக்கத்தை அழித்து விடக்கூடாது அப்படிங்கிறதுல அவர் உறுதியா இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. என்னவோப்பா, தமிழ்நாட்டில் ரெண்டு இயக்கம் அழிக்கப்பட வேண்டிய இயக்கம்னு நான் தொடர்ந்து பேசிட்டு இருக்கேன். திமுக அதிமுகங்கிற இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் தமிழ்நாட்டில் இருந்து மக்கள் அதிகாரத்திலிருந்து அகற்றப்பட வேண்டிய இயக்கங்கள் தான். ஒரே நேரத்தில் இந்த இரண்டு இயக்கங்களையும் அதிகாரத்திலிருந்து அகற்றுவதற்கான ஒரு அரிய வாய்ப்பு 2026 மக்களுக்கு இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. மக்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனால் மக்கள் இதை எப்படி பயன்படுத்தி கொள்ளப் போகிறார்கள் என்று எனக்கு தெரியல. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவருடைய வியூகம் இருக்கு இல்லையா, அந்த வியூகம் ஒருவேளை சக்சஸ் ஆயிடுச்சுன்னா எடப்பாடி தப்பிச்சிருவார். ஆனால் இந்த இடத்துல இரண்டு திராவிட கட்சியில் ஒரு திராவிட கட்சி வெளியேறும். வெளியேறும்னா இப்போ திமுக ஆளும் கட்சி, அதிமுக எதிர்கட்சி, ரெண்டுமே திராவிட கட்சி. 2026 சட்டமன்றத்தில் அதிமுக திமுக இந்த இரண்டு கட்சியில எதுவோ ஒரு கட்சி அந்த இரண்டு இடத்தில் இருந்தும் வெளியேறுது. ஒன்று ஆளும் கட்சி, இல்லை எதிர்கட்சி. இந்த இரண்டு இடத்தில் ஒரு இடம் வந்துட்டு காலியாக போகுது. ஒன்று ஆளும் கட்சியாக திராவிட கட்சி இருக்க வாய்ப்பு குறைவு. அப்படி இல்லை என்றால் எதிர்கட்சியாக திராவிட கட்சி இருப்பதற்கான வாய்ப்பு குறைவு. இது இரண்டில் ஏதோ ஒன்று கண்டிப்பாக நடக்கும். 2026 தேர்தலில் தமிழ்நாட்டில் ஒரு பிள்ளையார் சுழி போட போறாங்க. ஆனால் அது அடுத்த தேர்தலுக்குள்ள திராவிட கட்சிகளுடைய ஒட்டுமொத்த வேரையும் பிடுங்குவதற்கு அடித்தளமாக அமையும். 2011 அப்படி ஒரு வாய்ப்பு விஜயகாந்துக்கு கிடைத்தது. விஜயகாந்த் அதை நழுவ விட்டு விட்டார்.
ஆனால் இப்பொழுது மீண்டும் அப்படி ஒரு வாய்ப்பு 2026 அமைய போகிறது. அந்த வாய்ப்பை இருக்கின்ற கட்சிகள் தக்க வைத்துக் கொண்டால் திராவிட கட்சிகளுக்கு முடிவுரைதான். என்ன நடக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்து அடுத்த காணொலியில் பார்ப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.